Hi viewers, welcome to today trends. இன்னைக்கு நம்ம வீடியோல chithi serial season 2 பத்தி தாங்க பார்க்க போறோம். Radhika சரத்குமாரின் radaan டிவி தயாரிப்பில் சன் டிவியில் 1999ல இருந்து 2001 வரை ஒளிபரப்பான தொடர் தான் சித்தி. டெய்லி நைட்டு 9:30 மணிக்கு ஒளிபரப்பான இந்த தொடருக்கு ரசிகர்களிடம் அமோக வரவேற்பு கிடைச்சது. தினாவின் இசையில் கண்ணின்மணி கண்ணின்மணி அப்படிங்கிற இதோட டைட்டில் சாங் வந்து கிராமம் நகரம் அப்படிங்கிற எந்த டிஃபரன்ஸும் இல்லாம எல்லார் வீட்லயுமே ஒலிச்சதுன்னே சொல்லலாம். 9:30 மணில இருந்து 10 மணிக்கு இந்த தொடர் வந்து ஒளிபரப்பாகும். ஸோ அந்த டைம்ல தெருல வந்து ஆள் நடமாட்டமே இருக்காது அப்படிங்கிற லெவலுக்கு இந்த தொடர் வந்து ரொம்பவே ஹிட்னு சொல்லலாம். இந்த தொடரை சிஜே பாஸ்கர் இயக்கியிருந்தாரு. ராதிகாவின் சின்னத்திரை பயணத்துல சித்தி ஒரு உச்சம்னே சொல்லலாம். ராதிகாவை தங்கள் வீட்டில் ஒருவராகவே கொண்டாடியது தமிழ் சமூகம். இந்த தொடருக்கு அப்புறமா பல சீரியல்களை radaan தயாரிச்சு ஒளிபரப்பிய போதும் எந்த ஒரு சீரியலாலும் சித்தியை ஓவர்டேக் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு வந்து இது ரொம்பவே ஹிட்னு சொல்லலாம். சித்தியின் வெற்றியால் சன் டிவியில் இரவு 9:30 மணிக்கு ஸ்லாட் என்பது ராதிகாவுக்கு தான் அப்படிங்கிற ட்ரெண்டே உருவாயிட்டு, ஆனா இதுல திடீர் மாற்றமாக கடைசியாக வெளிவந்த சந்திரகுமாரி தொடர் இரவு 9:30 மணில இருந்து மாலை 6:30 மணிக்கு மாத்திட்டாங்க. இந்நேர மாற்றத்தோடு இன்னொரு மாற்றமாக ராதிகாவும் நடிப்பிலிருந்து சில மாதம் விடுமுறை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. மீண்டும் 9:30 மணிக்கு ஸ்லாட் தனக்கு கிடைக்கும் வரை ராதிகா விடுப்பில் தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சின்ன திரை வட்டாரங்கள் எல்லாம் கிசுகிசுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கிடையே radaan நிறுவனமும் சில கஷ்டங்களை சந்திச்சதாக சொல்றாங்க. இதனால சித்தி மாதிரி மறுபடியும் ஒரு ப்ராஜெக்ட் வந்தா மட்டும்தான் விட்டு போனவை எல்லாமே கைக்கு வரும் அப்படிங்கிற பேச்சு வர, சோ chithi 2 அதுக்கான வேலைகள் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. விறுவிறுப்பான கதை விவாதம், நடிகர் நடிகைகள் விவாதம் எல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு. chithi 2 சுந்தர் கே விஜயன் இயக்கியிருக்கிறாரு. ராதிகா, டேனியல் பாலாஜி ஆகியோர் நடிக்கிற காட்சிகள் இப்போ ஷூட் செய்யப்பட்டு வருவதாகவும் தகவல்கள் கிடைச்சிருக்கு. சித்தியில நடிச்சிருக்கிற மூத்த நடிகர் சிவகுமார் மட்டும் சித்தி 2ல மிஸ்ஸிங் அப்படிங்கிறாங்க. சித்தியின் டைட்டில் பாடல் போலவே சித்தி சீசன் 2லயும் வந்து டைட்டில் சாங்கும் ரொம்ப வைரலா ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பரபரப்பான டியூன்கள் எல்லாம் மேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிக விரைவில் சன் டிவியில் அதே 9:30 மணி ஸ்லாட்டில் chithi 2 ஒளிபரப்பாகும் அப்படிங்கிறாங்க. சோ வர தீபாவளியை ஒட்டி இத்தொடருக்கான முன்னோட்டம் வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. இது போன்ற மேலும் பல ட்ரெண்டிங்கான தகவல்களை பெற நீங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.